எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் நான்கு. இந்த செயல்பாட்டுல அரும்புநிலை மாணவர்களுக்கு தாவி எண்ணுதலையும் மொட்டுநிலை மாணவர்களுக்கு தொடர் கழித்தலையும் நினைவூட்டி பாடநூல் மற்றும் பயிற்சிநூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். மலர்நிலை மாணவர்கள் பெருக்கலிலிருந்து வகுத்தலை அறிந்து கொள்வாங்க. எப்படின்னா, பதினெட்டு விதைகளை ஒரு வரிசைக்கு ஆறு விதைகள் வீதம் மூன்று வரிசைகளில் இடது மற்றும் வலதுபுறம் வைத்து அந்த அமைப்பினை உற்றுநோக்கச் செய்து பெருக்கல் கூற்று வடிவில் மாணவர்களை எழுதச் செய்யணும். பிறகு சமக்குழுவாக்கம் செய்து இருவேறு விதங்களில் வட்டமிடுவதன் மூலம் உருவாகும் அமைப்பை வகுத்தல் கூற்று முறையில் எழுதச் செய்யணும். இறுதியா பெருக்கல் கூற்றையும் அதிலிருந்து அமைக்கப்பட்ட வகுத்தல் கூற்றையும் உற்றுநோக்க செய்து அவற்றிற்கு இடையேயான தொடர்பினை மாணவர்களை கூறச் செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இதேபோன்று வெவ்வேறு எண்ணிக்கையில விதைகளை மேசையின் மீது வைத்து அவற்றின் பெருக்கல் கூற்று மற்றும் வகுத்தல் கூற்றுகளை எழுத பயிற்சி அளிக்கணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியாக தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு.